அன்பார்ந்த மாணவர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் கதையின் தலைப்பு ராமர் சீதை பிறப்பு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். முக்தி தரும் 7 தலங்களில் முதன்மையாக சொல்லப்படுவது எதுன்னு பார்த்தோன்னா அயோத்தி. அது வந்து சராயு நதிக்கரையில் அமைந்துள்ள மீன் வடிவமுள்ள இந்த நகரில் வந்து இஸ்வா குலத்தில் 65வது மன்னனாக அவதரித்தவர் தான் ராமபிரான். அது வந்து தசரதனோட தாத்தாவின் பெயர் வந்து ரகு. இவர் வந்து விஸ்வஜித் யாகம் அப்படிங்கிற ஒரு யாகம் நடத்தி தனது செல்வங்களை எல்லாம் என்ன பண்ணுறாருன்னா மக்களுக்காக வாரி வாரி வழங்கினார், தானமாக வழங்கினார். அதனால் ராமனின் வம்சம் வந்து ரகு வம்சம் என்று போற்றப்பட்டது. அப்போ வந்து சீதை வந்து ஏர்முனையில் கிடைத்தவள் என்பதால் சீதை என பெயர் பெற்றாள். பூமகளின் அவதாரம் என்பதால் பொறுமையின் சிகரமாக விளங்கினாள். அவர் வந்து நம்ம கற்பு கழனியாகவும் விளங்கினாள். சிவபெருமான் சீதையாகவும் உமையவள் ராமனாகவும் அவதரித்ததாக சில புராணங்கள் கூறுகின்றன. சிவபெருமானை வந்து சீதையாகவும் உமையவளவன் வந்து ராமனாகவும் அவதரித்ததாக ஒரு சில புராணங்களில் வந்து கூறுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிவனின் நிறம் சீதைக்கும், சிவனோட நிறம் வந்து சீதைக்கும், உமையின் நிறம் வந்து ராமனுக்கும் அமைந்துருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையில் வந்து சொல்கிறாங்க. இது வந்து முக்தி தரும் 7 தலங்கள் வந்து முதன்மையாக சொல்லப்படுவது யாருன்னா அயோத்தி. சராயு நதிக்கரை அமைந்துள்ள மீன் வடிவமுள்ள அந்த நகரில் வந்து இஸ்வாகுலத்தில் 65வது மன்னனாக அவதரித்தவர் தான் இந்த ராமபிரான். தசரதன் தாத்தாவினோட பெயர் வந்து ரகு. இவர் வந்து விஸ்வஜித் யாகம் நடத்தி தனது செல்வங்களெல்லாம் மக்களுக்காக வாரி வாரி தானமாக வழங்கினார். அதனால் ராமரின் வம்சம் வந்து ரகு வம்சம் அப்படின்னு சொல்லி போற்றப்பட்டுச்சு. சீதை வந்து ஏர்முனையில் கிடைத்தவள் என்பதால் சீதை என பெயர் பெற்றாள். பூமகளின் அவதாரம் என்பதால் பூமகளின் அவதாரமாக விளங்கினாள். கருப்பு கழனியாகவும் விளங்கினாள் அந்த சீதை அப்படிங்கிறவங்க. அப்போ வந்து சிவபெருமான் சீதையாகவும் உமையவள் ராமனாகவும் அவதரித்ததாக சில புராணங்கள் வந்து கூறப்படுகின்றன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிவனின் நிறம் சீதைக்கும் உமையின் நிறம் ராமனுக்கும் அமைந்திருந்தது. அதனால் ராமன் சீதை அப்படிங்கிற அந்த பிறப்பை பற்றி இந்த கதையை சொல்லி முடிக்கிறோம். ஓகேங்களா? Okay, thank you.